இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை டு மாசி பண்டிகை விடுமுறை நாட்கள். தேவமாதா பரிசுத்தரான திருநாள் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரத சப்தமதி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. தை கிருத்திகை ஆறாம் தேதி வியாழக்கிழமை. தைப்பூசம் பௌர்ணமி கிரிவலம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மகா சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. முக்கிய விரத நாட்கள். அமாவாசை இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. பௌர்ணமி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. கிருத்திகை ஆறாம் தேதி வியாழக்கிழமை. சஷ்டி விரதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். சஷ்டி விரதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. சஷ்டி பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. வளர்ப்பிறை பிரதோஷம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. தேய்பிறை பிரதோஷம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. சங்கடகர சதுர்த்தி பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சதுர்த்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஏகாதேசி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. திருவோணம் விரதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நன்றி, வணக்கம். ஒரு குட்டி கதை. தன் மகளை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு தகப்பனின் உணர்வு பூர்வமான எச்சரிக்கை. தன் மகளை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் அப்பாவிடம் கேட்டாள், ஏம்பா என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துகிறீர்கள், என்னை கொஞ்சம் சுதந்திரமாக விடலாமே என்று. ஆனால் அதை அப்பா சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார். இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என யோசித்தார். ஒரு நாள் மகள் தன் தகப்பனிடம் வந்து கேட்டாள், அப்பா நான் பட்டம் விட்டு விளையாடப் போகிறேன், நீங்களும் வாங்க என அழைத்து கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றாள். பட்டத்தை நூலில் கட்டி பறக்கவிட்டு மகிழ்ந்தாள். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் அப்பா கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாய் இருக்கிறது, ஆனால் அதன் விருப்பம் போல பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாயிருப்பது என்னம்மா என கேட்டார். மகள் பட்டென பதில் சொன்னாள், இந்த நூல்தான் அப்பா, அதை தன் இஷ்டத்திற்கு விடாமல் கட்டி வைத்திருக்கிறது என்று சொன்னாள். அப்படியா என கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார். பட்டமும் தன் இஷ்டப்படி பறந்தது. ஆனால் சற்று நேரத்திலேயே கிழிந்த காகிதமாய் கீழே விழுந்தது. அப்பா சொன்னார், மகளே, இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி பறக்க விடாமல் தடுக்கவில்லை. நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை கீழடக்க இந்த நூல் உதவியாய் இருக்கிறது.
இதே போலத்தான் மகளே, உன் அப்பாவாகிய நானும் ஒரு நூல்தான், நீதான் அந்த பட்டம். நீ என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாவலுடன் உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதமானது போல் உன் வாழ்க்கையும் சீரழிந்துவிடும். இப்போது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதனை. நூலாகிய என்னை அறுத்து விடாதே என்று சொல்லும் போதே மகள் தன் அப்பாவை கட்டி அணைத்து கொண்டாள். ஆம், அன்பான பிள்ளைகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது. எனவே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இனிய வாழ்வு உங்களை வரவேற்கும். அப்பா அம்மாவின் அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மகள் மகனின் வாழ்வு இனிமையாக அமையும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.